சட்டவிரோதமாக நடைபெறும் கள்ளச்சாராய விற்பனையால் மது விற்பனை குறைந்துள்ளது என்று கண்டறியுமாறு டாஸ்மாக் கடை மேற்பார்வையாளர்களை பெண் அதிகாரி ஒருவர் அலறவிட்டுள்ளார். சென்னை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய மாவட்டங்களில் மது விற்பனை குறைந்தது ஏன் என்றும் ரகசிய கூட்டம் கூட்டி விசாரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழகம் போதையில் தள்ளாடும் நிலையில் மது விற்பனையை அதிகரிக்க மேற்பார்வையாளர்களை வற்புறுத்தியது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
குறைஞ்சதுக்கு என்ன காரணம்? நீங்க வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு அனலைஸ் பண்றீங்களா? இலிசிட் ஏதாவது இருக்கா உங்களுக்கு ஊரை சுத்தி?
சேலம் மாவட்ட டாஸ்மாக் அதிகாரிகள் மற்றும் கடை மேற்பார்வையாளர்களோடு ஆலோசனை கூட்டம் கெஜல் நாயக்கன்பட்டியில் நடைபெற்றது. முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சேலம் மாவட்டத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் அதிகாரிகள், கடை மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா, ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளிலும் தற்போது இருபது சதவீதம் அளவிற்கு விற்பனை சரிந்துள்ளது என்றும், இதற்கு கள்ளச்சாராய விற்பனைதான் காரணமா என்றும் மேற்பார்வையாளர்களிடம் கேள்வி எழுப்பினார்.
குறைஞ்சதுக்கு என்ன காரணம்? நீங்க வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு அனலைஸ் பண்றீங்களா? இலிசிட் ஏதாவது இருக்கா உங்களுக்கு ஊரை சுத்தி? இந்த மாதிரி கடல்ல இருக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டி?
அவரது கேள்விக்கு பதிலளித்த சில அதிகாரிகள் மழையின் காரணமாக விற்பனை குறைந்ததாக கூறியுள்ளனர். இன்னும் சில அதிகாரிகளோ அப்பகுதிகளில் உள்ளவர்கள் மற்ற பகுதிக்கு வேலைக்கு சென்று விட்டார்கள் என்றும் அதனால்தான் மது விற்பனை குறைந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு பதிலளித்த நர்மதா, டாஸ்மாக் கடை அமைந்துள்ள பகுதிகள் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் சாராயம் காய்ச்சுதல், விற்பனை செய்தல், சட்டவிரோத மது விற்பனை, கஞ்சா மற்றும் இதர போதைப் பொருட்கள் சப்ளை செய்யும் நபர்கள் குறித்து உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என மிரட்டும் தோணியில் பேசியதால் டாஸ்மாக் மேற்பார்வையாளர்கள் பதற்றமடைந்தனர். வெளிமாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்படும் மதுபானங்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்தல், கள்ளச்சாராய விற்பனை இருந்தால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் எனவும், தெரிந்தும் தெரியாதது போல் இருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மேற்பார்வையாளர்களுக்கு பெண் அதிகாரி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் கடையை திறக்க வேண்டும் எனவும், கடையின் அருகாமையில் அமைந்துள்ள டாஸ்மாக் பார்களும் நேரத்தை கடைபிடிக்க வேண்டும் எனவும் எச்சரித்த நர்மதா, அனுமதியின்றி மதுக்கூடம் செயல்படுவது தெரிய வந்தால் உடனடியாக மாவட்ட மேலாளர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும்.